அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம பச்சைப்பயிரில் சுண்டல், கிரேவி இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக பச்சைப்பயிரில் ஒரு சாம்பார் சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நம்ம இந்த சைட் டிஷ்ஷோடு வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் வீடியோவை எல்லாருமே ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பச்சை பயிரில் நம்ம பண்ணுற இந்த சாம்பார் சாதத்துக்கு ஃபஸ்ட்டு நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்க போகிறோம். கடாயில் ஜஸ்ட்டு நான் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் தான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் எல்லாமே நான் அரை அரை ஸ்பூன் சேர்க்குறேன். அரை ஸ்பூன் தனியாக சேர்த்தாச்சு, அதாவது மல்லி. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிட்டோம். கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே வரமிளகா ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் இன்றைக்கி காரத்துக்கு ரெண்டு வரமிளகா போடுறேன். ஏன்னா சாம்பார் சாதம் பண்ணி தாளிக்கும் போது நம்ம பச்சை மிளகாயும் போடுவோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகாயோட கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், பத்தே பத்து மட்டும் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாவும் போடுறதுனால உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் மட்டும் ஜீரகமாக ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வறுத்துப்போம். பருப்பெல்லாம் நல்லா வாசனை வர அளவுக்கு செவக்க வறுபட்டு வரட்டும். அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வறுத்தரைச்சி போட்டு விழுதாக ரெடி பண்ணி சாம்பார் சாதம் பண்ணும்போது, அதுவும் நம்ம பச்சை பயிரில் பண்ணுறோம், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. மத்தியானம் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கூட கொடுத்து அனுப்பலாம் குழந்தைங்களுக்கு, ஆஃபீஸ்க்கெலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காயை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். பருப்பு எல்லாத்தையும் நம்ம செவக்க வறுபட்டு எடுத்தாச்சு வாசனை வர அளவுக்கு. ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும். நம்ம வறுத்தது எல்லாமே ஒரு பிளேட்டில் ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே பாருங்கள், இங்கே குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும் வெந்தயம் ஆட் பண்ணிப்போம். ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிடுவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் ரெண்டு பச்சை மிளகாயை கீறி உள்ளே சேர்த்துக்கிறேன். நான் சொன்ன மாதிரி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம காய்கறிகள் எல்லாமே ஆட் பண்ணலாம். நீங்கள் எந்த காய்கறினாலும் போட்டு பண்ணலாம். நான் இன்றைக்கி கேரட் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். பீன்ஸ், ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக பட்டாணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வேணுங்கிறவங்க தாளிச்சதுக்கப்புறம் ஆனியன் சேர்க்க விருப்பப்படுறவங்க ஆனியனை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா மீதி காய்கறிகள் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வேறு கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி நீங்கள் எதுனாலும் போட்டு பண்ணலாம், நல்லாயிருக்கும். சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம்.
இப்போ இதில் இந்த ரெசிபியோட ரொம்பவே முக்கியமான இன்க்ரீடியன்ட் பச்சைப்பயிரை தான் நம்ம இப்போ உள்ளே சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட பச்சைப்பயிரை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸாக ஆல்ரெடி ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். காய்கறி எல்லாத்தோட சேர்த்து கலந்ததுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி முக்கால் டம்ளர் கிட்ட பச்சரிசி எடுத்திருக்கேன். கூடவே இந்த பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா இது ஒரு கால் டம்ளர் இருக்கும். மொத்தமாக ஒரு டம்ளருக்கு நான் இன்றைக்கி ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் அரிசிக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுருவோம். லைட்டாக ஒரு கொதி வரட்டும் எல்லாமே சேர்த்து. அதுக்கப்புறமா நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எல்லாமே சேர்ந்து கொதி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம அரிசியை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். அரிசியை சேர்த்ததுக்கு அப்புறமும் லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது. இனிமேல் வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. விசில் போட்டுருவோம். மூணு விசில் கிட்ட வரட்டும். இன்றைக்கி நம்ம சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்க்கு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் கறி தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், இதோட கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இதுக்கு நம்ம இந்த சாம்பார் சாதத்துக்கு வடாந்தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி குழந்தைங்களும் சாப்பிட்றதுனால வெண்டைக்காய் கறி பண்ணுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாம் தாளிச்சதும் இப்போ இதில் வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கப் வெண்டைக்காய் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ அதை சேர்த்து தாளிச்சதோட ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுருவோம். வெண்டைக்காய் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதங்கட்டும். வெண்டைக்காய் வதங்குறதுக்குள்ள வெண்டைக்காய் ரெடி ஆனோடனே அதில் லாஸ்ட்டாக சேர்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பவுடர் தான் ரெடி பண்ண போகிறோம். அதை நம்ம போட்டு பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நான் இன்றைக்கி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையை, பச்சை வேர்க்கடலையை வறுத்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர். இப்போ இந்த ரெண்டையும் நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அந்த வேர்க்கடலையும் காஷ்மீரி சில்லியும் கலந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த வேர்க்கடலை அந்த கிரன்ச்சினஸோட நல்லாயிருக்கும்.
வெண்டைக்காய் இந்த அளவுக்கு பாருங்க நல்லா ரோஸ்டாக வதங்கி வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருந்த வேர்க்கடலை காஷ்மீரி சில்லி அந்த பவுடரை உள்ளே சேர்த்துடலாம். இது வந்து நீங்கள் எல்லா காய்க்குமே போட்டு பண்ணலாம், நல்லாயிருக்கும். அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலையோட அந்த காஷ்மீரி சில்லி அந்த கலரோட லைட் காரத்தோட சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணால் போதும். நம்மளோட டிஃப்ரெண்ட்டான இந்த பச்சைப்பயிறு சாம்பார் சாதத்துக்கு ஏற்ற சைட் டிஷ் வெண்டைக்காய் கறி ரெடி ஆயாச்சு. ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சைட் டிஷ் நம்ம வெண்டைக்காய் கறி ரெடி பண்ணிட்டோம். இப்போ இங்கே ஆல்ரெடி நம்ம சாம்பார் சாதத்துக்கு எல்லாமே வறுத்து வச்சுருந்தோம். இப்போ இதில் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக இதை மரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கெட்டியான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வேணுங்கிறவங்க பொடியாக கூட போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். நான் பேஸ்ட்னா பைண்ட் ஆகும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். மூணு விசில்லேருந்து நாலு விசில் கிட்ட வந்து ப்ரெஷர் நல்லா அடங்கியாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம். பாருங்கள், நம்மளோட ரைஸ் எல்லாமே நல்லா குக்காகி வந்திருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா சேர்த்து கலக்க கலக்க நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கரண்டியை வச்சு அப்படியே மேஷ் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. காய்கறி எல்லாமே நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. கரண்டியை வச்சே ஓரளவுக்கு மேஷ் பண்ணி இந்த அளவுக்கு கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி பாருங்கள். நல்லா கெட்டியான புளிக்கரைசலை எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். புளித்தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் பாருங்கள் லைட்டாக கொதி வருது. இந்த டைமில் நம்ம வறுத்தரைச்சதை இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ அதை அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டுமே சேர்ந்து நல்லா கொதிக்கணும். புளியும் விட்டனால அந்த பச்சை வாசனை போக இந்த மசாலா பேஸ்ட்டோடு சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். ரொம்பவே வாசனையாக இருக்குது. கன்சிஸ்டன்சிலாம் பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு. இது லைட்டாக ஒரு கொதி வர்றதுக்குள்ளே நம்ம இந்த சாம்பார் சாதத்துக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு பாருங்கள், கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். கூடவே நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யோட தாளித்து கொட்டும் போது வாசனையாக இருக்கும். நெய் உருகுனதும் இப்போ இதில் நான் கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையை போட்டிருக்கேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை. நெய்யிலே நல்லா வறுபட்டு வரட்டும். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சாம்பார் சாதம் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தாளித்து தான் பண்ணோம். இந்த மாதிரி லாஸ்ட்டாக வேர்க்கடலை எல்லாம் தாளித்து கொட்டும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை நல்லா நெய்யில் வறுபட ஆரம்பிக்கும் போதே பாருங்கள், இப்போ இதில் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சாம்பார் பொடியில் தாளித்து போடும்போது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம தாளிச்சதை அப்படியே இந்த சாதத்தில் ஆட் பண்ணிடலாம். அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம், அதை அப்படியே மேலாக தூவிக்கலாம். அவ்வளோதான். சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணால் நம்மளோட சூப்பரான பச்சை பயிறு போட்ட வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு சாம்பார் ரைஸ் அருமையாக தயாராயாச்சு. லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் இதை நீங்கள் கொடுத்து விட்டீங்கன்னு வைங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரைஸ் ரெடி ஆகிடுது. ரெடியானதை நம்ம அப்படியே சுட சுட இலையில சர்வ் பண்ண வேண்டியதான். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சைப்பயிறு போட்டு ஒரு அருமையான சுட சுட சாம்பார் ரைஸ். அதுக்கு சைட் டிஷ்க்கு இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் கறியும் பண்ணியிருக்கோம். நாங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து இன்றைக்கி பொட்டேட்டோ கறியும் பண்ணியிருக்கோம். காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.